Good morning SP channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து பாரம்பரியமான பச்சை வேர்க்கடலை வடை தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வந்து வெளியே நல்ல மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்டா நாக்கில் அப்படியே அந்த டேஸ்ட் ஒட்டிகிட்டே இருக்கும். திரும்ப செஞ்சு சாப்பிடணும் போல் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், வடை செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு 1 ஹவர் போல் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு மிக்சியில் அரைக்க ஈஸியாக இருக்கும். அதுக்கு வந்து நான் 1/4 கப் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் ஊற வச்சுக்கலாம். ரெண்டுமே 1 ஹவர் ஊறிடுச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிடலாம். இது நைஸாக அரைக்க முடியாது, கொஞ்சம் கரகரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இது வந்து கொஞ்சம் கரகரப்பாக இருக்கும். அப்போ தான் வடை செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அதே மாதிரி கடலைப்பருப்பு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், அதுவும் அரைச்சிட்டேன். இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அதே பவுலுக்கு இல்லை கரகரப்பாகவே அரைச்சிருக்கேன். அப்போ தான் வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதுக்கு வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். பாருங்கள், கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம், பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். இஞ்சியும் அதே மாதிரி தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்திக்கலாம். எல்லாமே ஒன்றா சேர்த்தி பிசைஞ்சிக்கலாம் நம்ம. இது தேவையான அளவு காரம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது தேவைக்கேற்ற சால்ட்டு போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம் கையை விட்டு. அப்போ தான் எல்லாம் உப்பு காரம்லாம் நல்லா எல்லா பக்கமும் சேர்ந்து வரும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லா மாவுமே நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம வடைகளாக தட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நான் உருண்டைகளாக பிடிச்சி வச்சுருக்கேன். இது பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு பொரிச்சிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடைகளாக தட்டி போட்டுக்க வேண்டியதுதான். பொரித்து எடுத்துக்கலாம் இதை. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அந்த டேஸ்ட்டு நாக்கில் ஒட்டிகிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப செய்வீங்க. இது ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்லது.
பாருங்கள், பாதி வந்து நான் இப்போ பொரிச்சிக்கிறேன். இது வந்து நம்ம நார்மல் ஃப்ளேமில் தான் வைக்கணும், இல்லாட்டினா வெளியே சீக்கிரமாக கருகிரும், உள்ளே வேகாது. நார்மல் ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது நல்லா உள்ளே நல்லா வெந்திருக்கும். நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வழக்கமாக எப்பொழுதுமே நம்ம கடலை பருப்பில் தான் வடை செய்வோம். இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து அந்த காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அதனால தான் அவங்களாம் நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்க. அதே மாதிரி நாமளும் அந்த பாரம்பரிய முறையை அதே மாதிரியே நம்ம பின்பற்றிக்கிட்டு வரலாம். பாருங்கள், நம்மளுடைய வடைகள்லாம் ரெடி ஆயிடுச்சு. சமையலை எப்பொழுதுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளே அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.